வணக்கம். அண்ணாவின் tamil கனவு இந்த புத்தகத்தை பலருக்கு வந்து ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் பரிசாக கொடுக்குறாங்க. இந்த புத்தகத்தில் ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக வந்து ஆட்சியை கைப்பற்றியவுடன் முதலமைச்சராக பதவியேற்கிற விழாவில் வந்து பங்கெடுக்க அறிஞர் அண்ணா போவார். வீட்லேயும் கிளம்புறப்ப வாகனத்தை ஏற போவார். அப்போ தொண்டர்கள் சொல்லுவாங்க, அண்ணியும் நீங்கள் முதலமைச்சராக பதவியேற்கிறத பார்க்கறதுக்கு ஆசைப்பட மாட்டாங்களா, அவங்களையும் கூட்டு போகலாமே அப்படின்னு கேட்பாங்க. உடனடியாக தொண்டர்களுக்கு சொல்லுவார் அண்ணா, கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடையே இடைவெளி வேணும் அப்படிம்பார். தான் முதலமைச்சராக பதவியேற்கிற விழாவில் ஒரு பார்வையாளரை கூட தன் மனைவியோ தன் குடும்பத்தாரோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கும் குடும்பத்துக்கும் ஆட்சிக்கும் குடும்பத்துக்குமான உறவை முற்றாக துண்டித்தவர் அறிஞர் அண்ணா. அந்த அண்ணா தொடங்கிய கட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன நிலைமைன்னா, மன்னராட்சியா மக்களாட்சியான்னு குழம்புற அளவுக்கு ஒரே குடும்பம் ஆதிக்கம் செய்யுது. இப்ப நம்ம செய்திக்கு வந்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிற்கிறோம். நேற்றைய தினம் ஜல்லிக்கட்டு மதுரையில் நடந்துச்சு. அந்த ஜல்லிக்கட்டுல வந்து காளைகள், அடக்கப்பட்ட காளைகள் இல்லை அடக்கப்படாத காளைகள், மாடுபிடி வீரர்கள், இவங்க பேசு பொருளானதை விட அதிகப்படியா பேசு பொருளானது யாருன்னா நம்ம இளவரசரோட மகன் இன்பநிதி. அதாவது இளவரசர் உதயநிதி ஸ்டாலினோட மகன் அடுத்த இளவரசர் இன்பநிதி தான். அதாவது அந்த நிகழ்வை வந்து அரசு நிகழ்வாக நடத்துறாங்க. அதுல வந்து முன்வரிசையில யார் உட்கார்ந்துருக்காருன்னா உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், அப்புறம் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், அமைச்சர் மூர்த்தி போன்றவங்க உட்கார்ந்துருக்காங்க. அதுல உதயநிதி ஸ்டாலினோட பக்கத்துல வந்து இன்பநிதி ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரு. பக்கத்திலே வந்து இன்பநிதி ஸ்டாலினோட நண்பர்களும் அமர்ந்திருக்காங்க. அதே சமயத்துல ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்டப்ப அந்த தடைக்கு எதிராக போராடிய ஜல்லிக்கட்டு ராஜசேகரங்கிற ஐயா வந்து பின்னாடி நின்றுகிட்டு இருக்காரு. இந்த கோலத்தை இந்த காட்சியெல்லாம் எப்படி பார்க்கறது? இவங்க வந்து குடும்பத்தோடு கொட்டமடிக்கவா வந்து லட்சக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரி போராடினாங்க. எவ்வளவு கொடுமை அதெல்லாம். அதாவது மன்னராட்சி, இந்த திமுகவோட ஆட்சியை வந்து மன்னராட்சி அப்படின்னு ஆதவ அர்ஜுனா சொன்னார். அவர் வந்து முத முதலா சொல்லல, பலர் சொன்னோம் பலர் சொன்னோம் அவரும் சொன்னார். மன்னராட்சினோடனே கோபம் பொத்துக்கிட்டு வருது. யாருக்கு? ஸ்டாலினுக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு. எப்படி மன்னராட்சின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு. மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்குமான மாறுபாடு என்னன்னா, மன்னராட்சியில வந்து ஒரே குடும்பம் ஆதிக்கம் செய்யும். தாத்தா ஆழ்வாரு, அப்பா ஆழ்வாரு, மகன் ஆழ்வாரு, பேரன் ஆழ்வாரு, கொள்ளு பேரன் ஆழ்வாரு, தலைமுறை தலைமுறையாக வாழையடி வாழையாக ஒரே குடும்பம் தான் ஆதிக்கம் செய்யும். அவங்களுக்கு தகுதி இருக்கா, திறமை இருக்கா, அதெல்லாம் அப்புறம். அறிவாற்றல் இருக்கா, ஆளுமை பண்பு இருக்கா, அதெல்லாம் அப்புறம். ஒரே குடும்பம் தான் ஆதிக்கம் செய்யும். அதே போல ஒட்டுமொத்த செல்வ வளங்கள், ஒட்டுமொத்த அதிகாரங்கள் ஒரே குடும்பத்தில குவிஞ்சு கிடக்கும். இது வந்து மன்னராட்சி. இதை இப்ப பொருத்தி பாருங்க, மக்களாட்சின்னு சொல்ல போற இந்த காலகட்டத்துல கருணாநிதி ஆண்டாரு, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காரு. இப்ப நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் வரப்போறாரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு யாருன்னு பார்த்தா இன்பநிதியை கொண்டு வரதுக்கான வேலை கனகச்சிதமா நடக்குது. வெளிப்படையா திமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பொதுக்கூட்ட மேடையில பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிடுவாரு, அதே போல இன்பா ஐயாவையும், யாரு இன்பா ஐயா, அந்த பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல இருக்காரு, இன்பா ஐயாவையும் முதலமைச்சர் ஆக்கிட்டோம்னா நம்ம நிம்மதியா செத்தலாம்னு திமுகவை சேர்ந்த ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு. இந்த இது வந்து இந்த சுயமரியாதை, தன்மானம், சுயமரியாதைக்கு இயக்கம் கண்டோம், தன்மானத்துக்கு இயக்கம் கண்டோம் அப்படிலாம் பீட்டுக்கிற இயக்கம். அந்த இயக்கத்துல தன்மானம், சுயமரியாதை எந்த லட்சணத்துல இருக்குது? சனாதனத்தை நாங்க ஒழிக்க போறோம், சனாதனத்தை நாங்க ஏற்க மாட்டோங்கிறாங்க. சனாதனம்னா என்ன? பிறப்பை வைத்து தகுதியை தீர்மானிப்பது, பிறப்பை வைத்து நாம மதிப்பிடுவது, இதுதான் சனாதனம். இங்க வந்து கருணாநிதி குடும்பத்துல பிறப்பதுதான் தலைவருக்கான தகுதியாக மாறி போனது. இன்னைக்கு கருணாநிதி குடும்பமும் இல்லை, ஸ்டாலின் குடும்பமாக மாறி போனது. இதே அண்ணாவின் tamil கண புத்தகத்துல வந்து அண்ணா சொல்றாரு, சமத்துவம் என்பது சரிசமமாக நடத்துவதல்ல, மாறாக சரிசமமான வாய்ப்புகளை வழங்குவதுங்கிறார். உதயநிதி ஸ்டாலின் வந்து மாநில இளைஞரணி பொறுப்புல ஆஹ் இருக்கார். இதுக்கு முடிந்த பொறுப்புல யார் இருந்தா? வெள்ளக்கோயில் சாமிநாதன் ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞரணி பொறுப்பாளர் உதயநிதியோட பிறந்தநாள் பொதுக்கூட்டம் எல்லாம் tamilnadu முழுக்க நடத்தப்படுது. வெள்ளக்கோயில் சாமிநாதன் இதே பொறுப்புல இருந்தப்ப அவரோட பிறந்தநாள் பொதுக்கூட்டம் எங்கேயாவது நடத்தப்பட்டது உண்டா? இல்லை. ஒரே பொறுப்பு வெள்ளக்கோயில் சாமிநாதன் இருக்கிறப்ப அந்த பொறுப்பு அதிகாரம் மிக்கதா இல்லை. ஆனா உதயநிதி வந்த பிறகு எப்படி அதிகாரம் மிக்கதா மாறுது? என்ன காரணம்? அதே போல வந்து மு க அழகிரி திமுக இருக்கப்ப தென்மண்டல அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற வந்து ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க. சரி, அவரை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. அந்த பொறுப்பு அங்கதானே இருக்கும், இல்ல பொறுப்பையும் கட்சி விட்டு நீக்கிட்டாங்களா? தென்மண்டல அமைப்பு செயலாளர்னு போட்டீங்க, வடமண்டலத்துக்கு யார் அமைப்பு செயலாளர், கிழக்கு மண்டலத்துக்கு யார் அமைப்பு செயலாளர், மேற்கு மண்டலத்துக்கு யார் அமைப்பு செயலாளர் தெரியல. தென் மண்டலத்துக்கு மட்டும் போட்டாங்க. அவரை கட்சி விட்டு நீக்கின பிறகு அந்த பொறுப்புக்கு யார் அவரை அமர்த்தினா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரையும் அமர்த்தலை. ஏன் அமர்த்தலைன்னா அந்த தென்மண்டல அமைப்பு செயலாளர்ங்கிற பொறுப்பே அழகிரிக்காக கட்சிக்குள்ள உருவாக்கப்பட்ட அமைப்பு. ஒரு கட்சி ஒரே ஒரு தனிநபருக்காக ஒரு பொறுப்பை உருவாக்கும் என்றால் இந்த கட்சி ஒரு நாட்டுக்கானதா இல்ல வீட்டுக்கானதா? இப்ப இன்பநிதியே கொண்டு வந்துட்டாங்க சர்வ சாதாரணமா.
அதாவது ஸ்டாலின் வந்து பொது வாழ்க்கையில நீண்ட நெடிய காலமா இருக்காரு, மிசாவில சிறைக்கு போனாரு, தொடர்ச்சியா வந்து கட்சி பணிகளை ஈடுபடுறாரு, கட்சிக்காக உழைக்கிறாரு, அதெல்லாம் வேற. ஆனா ஆனா இன்னைக்கு வைகோ வந்து முழு முதல் முழு முதலாக ஸ்டாலினை ஏற்றுக்கொண்டது போல இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அன்னைக்கு ஸ்டாலினை வந்து வைகோ ஏற்றுக்கொண்டிருந்தார்னா வைகோ வந்து தனி இயக்கம் தொடங்க வேண்டிய நிலைமையே வந்திருக்காது. இன்னைக்கு துரைமுருகன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வைகோ இருந்திருப்பார். எங்க தன் மகன் ஸ்டாலினுக்கு வைகோ போட்டியா வந்துருவாரோ அப்படின்னு அஞ்சி பயந்து அன்னைக்கு வைகோ மீது கொலைபலி சுமத்தி கட்சியை விட்டு வெளியேற்றினார். வைகோ வெளியேற்றினார் ஐயா கருணாநிதி. வெளியேற்றிய பிறகு தனக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல தன்னை தக்க வைத்துக் கொண்டார் ஸ்டாலின். இப்ப உதயநிதி ஸ்டாலின் மிக எளிதா கொண்டு வரப்படுறார். அதாவது ஸ்டாலினாவது ஸ்டாலினாவது கருணாநிதி வந்து உடல்நல சரியில்லாம போய் சுய நினைவை இழந்த பிறகுதான் கொஞ்சம் மேலே வந்தார். ஆனா உதயநிதி ஸ்டாலின் இப்போதே மேலே கொண்டு வரப்படுறார். ஏன்னா கருணாநிதி பண்ண தப்ப நீ பண்ணாத அப்படின்னு இவருக்கு கொடுக்கப்பட்டது. அதனால இப்போதே உதயநிதியை கொண்டு வர்றாங்க. உதயநிதி கொண்டு வரப்படுறப்பவே இன்பநிதி ஸ்டாலினை வந்து வெளிச்சத்துல கொண்டு வர்றாங்க. பொதுவா வந்து இந்த இது போன்ற அரசியல் இதுல வர்றப்ப அந்த குடும்பமே விமர்சனத்துக்குள்ளாகும். இப்ப இன்பநிதி ஸ்டாலினை வந்து நம்ம ஊடக வெளிச்சத்துல வச்சிருந்தோம்னா அவனை குறித்து விமர்சனம் பண்ணுவாங்க, தேவையில்லாத விமர்சனம் வரும், அவன் படிக்கிற பையன் இந்த விமர்சனத்துக்குள்ள வர வேண்டிய இல்லைன்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தா தவிர்த்துக்கலாம். ஆனா தவிர்க்கல, திட்டமிட்டு இந்த ஊடக வெளிச்சத்துல படுறபடி அவனை காட்சிப்படுத்திட்டே இருக்கிறாங்க. அதாவது ஸ்டாலின் இருந்தாரு பொறுப்புல கட்சியில, உதயநிதி ஸ்டாலின் திடீர்னு படத்தை நடிக்கிறார். முதல்ல வந்து குருவி படம்னு நினைக்கிறேன், குருவி படத்தை முதல்ல தயாரிக்கிறாரு. அப்புறம் வந்து படத்துல நடிக்கிறாரு. ஒரு மூணு படம் நாலு படம் சந்தானமும் இவர் சேர்ந்து இது பண்றாங்க. சந்தானம் தான் நல்லா நடிச்சிருப்பாரு, இவர் வந்து சைடு ஆர்டிஸ்ட் போல இருப்பார். நடிச்ச உடனே tamilnadu முழுக்க முகம் போய் சேர்ந்துருது. முகம் போய் சேர்ந்த உடனே இவரை கொண்டாந்து இளைஞரணி பொறுப்புல அமர்த்துறாங்க. இளைஞரணி பொறுப்புல அமர்த்தின உடனே தேர்தல் நடத்துறாங்க. தேர்தல் நடத்தின உடனே ஒரு ஆண்டு கழிச்சு அமைச்சர், அமைச்சர் முடிஞ்சு துணை முதலமைச்சர் அப்படின்னு வரிசையாக கொண்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் இவர் வந்து கட்சி செயல்பாட்டுக்கு வர்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த பார்லிமெண்ட் தேர்தல் சமயத்துல tamilnadu முழுக்க பரப்புரைக்கு போறாரு. இவர் வந்து சொல்லின் செல்வர், அப்படியே வார்த்தைகள் வந்து விழும், அப்படியே இலக்கிய நயத்தோட அலங்கார சொற்களை சொற்களா போட்டு அப்படி பேசிடுவார். ஒரு செங்கல்ல வச்சுக்கிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி காமெடியும் பாரு மதுரை முத்து, அந்த மாதிரி ஒரு செங்கல்ல வச்சுக்கிட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரவில்லை, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி tamilnadu முழுக்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சுத்தி வர்றாரு. போயிட்டு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வந்து பாஜக மீதான எதிர்ப்பின் காரணமாக திமுக வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற பிறகு tamilnadu முழுக்க மாவட்ட தலைமைகளுக்கு திமுக தலைமையிலிருந்து உத்தரவு போகுது, உதயநிதிக்கு பொறுப்பு தரணும்னு சொல்லிட்டு நீங்க தீர்மானம் இயற்றி தலைமைக்கு அனுப்புவீங்க அப்படின்னு. அதே போல மாவட்ட தலைமையெல்லாம் உதயநிதிக்கு பொறுப்பு கொடுங்க அப்படின்னு தீர்மானம் இயற்றி தலைமைக்கு அனுப்பி வைக்குது. அப்ப தொண்டர்கள் விரும்புறாங்க, கட்சியை விரும்புது அப்படின்னு தோட்டத்தை உருவாக்கி உடனடியாக இளைஞரணி பொறுப்பை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேப்பாக்க திருவல்லிக்கேணி எடுத்து உடனடியாக அமைச்சர் ஆக்காம, இப்ப இவரே எடுத்துக்கோமே, டிஆர் பாலுவோட மகன் டிஆர்பி ராஜா எடுத்துக்கோமே, டிஆர்பி ராஜா வந்து முதல் முறையே அமைச்சராகல, இது மூன்றாவது முறையா சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, இப்பதான் அமைச்சராகிறாரு. பூண்டி கலைவாணர்லாம் இன்னமும் அமைச்சராகல. இப்படி பல பேர் அமைச்சராகாம இருக்கிறாங்க. ஆனா முதல் முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற உறுப்பினராகி அவர் அமைச்சராக்கப்படுறாரு, துணை முதலமைச்சராக்கப்படுறாரு. நீங்க நிர்வாகம், தகுதி, திறமை அப்படிலாம் பார்த்தா, அனுபவம் அப்படின்னு பார்த்தா துணை முதல்வர் கொடுத்துக்கலாமே. கட்சியில எண்ணற்ற மூத்த மூத்தவங்க இருக்கிறாங்க, அனுபவம் கொண்டவங்க இருக்கிறாங்க, அறிவாற்றல் கொண்டவங்க இருக்காங்க. அவங்களையெல்லாம் விட்டுட்டு உதயநிதிக்கு ஏன் தூக்கி தரணும்? தர வேண்டிய அவசியம் என்னன்னா, அந்த கட்சிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு குடும்பத்துக்கானது தான். அதை யாரும் மறுக்க முடியாது. கடைசியில கருணாநிதியை சகித்து கொண்டோம், ஸ்டாலினை சகித்து கொண்டோம், உதயநிதியையும் சகித்து கொண்டிருக்கணும். இப்ப இன்பநிதியை சகித்து கொண்ட நிலைக்கு நம்ம தள்ளுறாங்க. அப்ப இது என்ன சொல்றது? ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் வள்ளுவ பெரும்பாட்டனும் தோன்றிய இனம் இந்த இனம், தலைவர் பிரபாகரனும் தோன்றிய இனம் இந்த இனம். இந்த இனத்தை ஆள்றதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? ஒரு திறமை வேண்டாமா? ஸ்டாலினுக்கே ஒண்ணும் தெரியாதுங்கிறோம். உதயநிதி ஸ்டாலின் சுத்தம். கடைசி இன்பநிதினா இப்ப இவங்களுக்கு என்ன தெரியும்? நாம் வாழக்கூடிய சராசரி வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துருப்பாங்களா? இப்ப இன்பநிதியோ இல்ல உதயநிதியோ அவங்களுக்கு வறுமைன்னா என்ன தெரியுமா? கடன் தொல்லை என்ன தெரியுமா? வறுமைன்னா என்ன தெரியுமா? கடன் தொல்லை என்ன தெரியுமா? அரசு பேருந்துல பணம் பண்ணிருப்பாங்களா? அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்பாங்களா? மக்களோட மக்கள் அவங்க உழையிருப்பாங்களா? மக்கள் படக்கூடிய பாடுகள், இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எதுவுமே தெரியாதுங்க. நம்பிக்கிட்டு இருக்கோம் செத்தா சொர்க்கத்துக்கு போலாம்னு. அவன் வாழும் போதே சொர்க்கம் போல வாழ்க்கையை வாழ்றான். அப்படி எல்லாமே வாய்க்க பெற்று மக்களின் துன்பத்தை அறியாதவன், துயரத்தை அறியாதவன், மக்களின் பாடுகளை அறியாதவன் மக்களை ஆண்டா எப்படி இருக்கும்? தலைவங்கிறவன் மக்களிலிருந்து கீழேந்து மேலே வரணும். நீ மேலேந்து கீழே கொண்டாந்து இறக்கணும்னா இது பலவீனமான பிராய்லர் கோழி போலதான். இப்படி வாரிசு முறையில வர்ற ஒருத்தன் மக்களுக்கான தலைவராக இருக்க மாட்டான், ஒருபோதும் இருக்க மாட்டான். அவன்கிட்ட கொள்கை உறுதிப்பாடு இருக்காது, கோட்பாட்டு புரிதல் இருக்காது, மக்கள் நலன் இருக்காது, நெஞ்சுரம் இருக்காது, துணிவு இருக்காது, வீரம் இருக்காது, எதுவும் இருக்காது. இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இது சமூக நீதி, வாரிசு அரசியல் சமூக நீதிக்கு எதிரானது, மக்களாட்சி முறைக்கு எதிரானது, பண்ணையார் தனத்தோட எச்ச சொச்சம்.
அப்ப இன்பநிதியை சகித்துக் கொள்ற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை வந்து கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. சகிப்புத்தன்மையோடு இருக்கலாம், ஆனா இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. கடைசியா பார்த்தா இன்பநிதியை முத வருஷம் உட்கார வச்சு, அவர் நண்பர்களை உட்கார வச்சு, மூத்தவங்களை எல்லாம் பின்னாடி நிக்க வச்சு இந்த கொடுமையும் tamilnadu சகித்து கொண்டிருக்கே. எவ்வளவு முடியுமோ ஆட்டம் போடுங்க, கொட்டம் அடிங்க. இதே போல ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்டம் போட்டீங்க. ஆட்டத்தின் விளைவாக பத்தாண்டு காலம் மக்கள் கூப்பிட உட்கார வச்சாங்க. அதே போல உதயநிதி ஆட்டம் போடட்டும், அதற்கான விளைவுகளை கட்டாயம் தேர்தலில் அறுவடை பண்ணுவார்.